Hi friends, welcome back to my channel Cook with sowmi. இன்றைக்கி நம்ம baby corn வச்சு சூப்பரான baby corn fry வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே Tasty இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ baby corn பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நான் வாங்கியிருக்கேன். இப்போ baby corn எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பொடியாக கட் பண்ணிட்டு காமிக்கிற பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து கழுவிக்கலாம். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து அலசிட்டேன். ஒரு ரெண்டு முறை அலசினா போதும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான baby corn தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் வந்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி அலசி எடுத்துகிட்டு நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் பேபி கார்னு. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்லாம் எப்படி வந்து ஃப்ரை பண்ணுவோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஒரு பீஸும் வந்துட்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஈவனாக ஒரே அளவு இருக்க மாதிரியே தான் கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முட்டையோட வெள்ளை கரு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நான் baby corn எடுத்திருந்தேன், ஒரு பேக்கெட் அளவுக்கு. இப்போ அதுக்கு தேவையான அளவு தான் இந்த பொருட்கள்லாம் பார்க்குறீங்க. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, காரம் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது வெள்ளைக்கரு, அதையும் நான் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இன்னுமே கூட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துட்டு நமக்கு இதாக வரும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஒரு கால் மணி நேரம் தான் ஊறுச்சு. இப்போ லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்து திரும்பவும் நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா திரும்பவும் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சேர்த்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். லெமன் சேர்த்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா ஸ்வீ இது பேபி கார்னே கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம காரம் சேர்க்கணும், இந்த புளிப்பும் சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க baby corn எல்லாத்தையுமே இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று ஒன்றா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக தான் நம்ம வந்து கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஒரு பேட்சாக நம்ம பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு baby corn fry நல்லா வந்து சூப்பராக கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும்.
நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த baby corn fry கிடைக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஒரு பிளேட்டு. ஆனால் நம்ம வீட்டிலையே நம்ம ஈஸியாக வந்துட்டு இதே ஃப்ரையை ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதே நம்ம ஸ்டார் ஹோட்டலில் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்லேயே எளிமையாக நம்ம ஒரு சிக்ஸ் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் செலவு பண்ணால் போதும், பேபிக்கான ஒரு பேக்கெட் வாங்கிடலாம் இரநூறு கிராமு. வீட்லேயே நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். நல்லா எடுத்து போடும் போதே நல்லா வந்துட்டு மொறு மொறுன்னு இருக்கும், சத்தம் நல்லா கேட்கும் உங்களுக்கு. நல்லா வந்துட்டு கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்த பேட்ச் நான் கோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். நம்ம ஒன்று ஒன்றா தான் பொரித்து எடுக்கணும் பாருங்கள். ஒரு மொத்தமாக அப்படி அப்படியே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு baby corn fry நல்லா சூப்பராக கிடைக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் நமக்கு நல்லா வந்து கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இதே மாதிரி நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் மாதிரி நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம இருக்க மாவு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பேட்சாக நம்ம சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேபி கார்ன் வாங்கி எப்படி சமைக்கணும்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் செஞ்சு பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்ததுமே காலி ஆகிடுச்சு. அடுத்தடுத்த பேட்ச் இது பொரிக்க கூட இல்லை என்ன, அதுக்குள்ளேயே வந்து வீட்டில் காலி பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து டொமேட்டோ கெச்சப்போடு சாப்பிட்டேன், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் ஐயோ ஃபஸ்ட்டு இதே சாப்பிடாம போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை ரெசிபின்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருந்துச்சு. இப்போ இன்னொரு பேட்ச் நான் சேர்த்துருக்கேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து சர்வ் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும், நமக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வந்துட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான baby corn ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பக்காவாக வரும். சமைக்கவே தெரியாதவங்க கூட சூப்பராக வந்து பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ரெசிபின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you. Bye.